Number two, f is a to b என்ற சார்பானது f of x சமம் x by two minus one என வரையறுக்கப்படுகிறது. இங்கு a சமம் ரெண்டு நாலு ஆறு பத்து பன்னிரெண்டு, b சமம் zero one two four five nine ஆக இருக்கும்போது சார்பு f ஐ பின்வரும் முறைகளில் குறிக்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின் வரிசை ஜோடிகளின் கணம், செகண்ட் கொஸ்டின் அட்டவணை, தேர்ட் கொஸ்டின் அம்புக்குறி படம், ஃபோர்த் கொஸ்டின் வரைபடம். இப்போ எஃப்ங்கிறது என்னன்னு கொடுத்துருக்காங்க, ஏல இருந்து பிக்கு போகுது அப்படிங்கிறாங்க. அண்ட் எஃப் ஆஃப் எக்ஸ் சமம் எக்ஸ் பை டூ மைனஸ் ஒன்னு கொடுத்துட்டு அதில் ஏ என்னன்னா டூ ஃபோர் சிக்ஸ் டென் டுவெல்னு கொடுத்துட்டு பி சமம் zero one two four five nine கொடுத்துறாங்க. என்னெல்லாம் கேட்குறாங்க? வரிசை ஜோடி கணம், அட்டவணை, அம்புக்குறி படம், அடுத்து வரைபடம், இதெல்லாம் கேட்குறாங்க. இங்கே எஃப்ங்கிற சார்பானது ஏல இருந்து பிக்கு செல்கிறது. ஓகேவா? அப்போ ஏல யாரெல்லாம் இருப்பாங்க அப்படின்னா ஸோ இந்த ரெண்டு நாலு ஆறு பத்து பன்னிரெண்டு. அடுத்து பியில் என்னெல்லாம் இருக்கும்னா ஜீரோ ஒன்று ரெண்டு நாலு அஞ்சு ஒன்பது இல்லையா? இப்போ இது எப்படி இதோட கனெக்ஷன் ஆகும் அப்படிங்கிறத தான் இவங்க என்னன்னு கொடுத்துருக்காங்கன்னா x by two minus one, that is ஏலேருந்து வர்றதை ரெண்டால வகுத்து ஒன்றா கழிச்சுக்கோங்க அப்படி. இதில் ஒவ்வொரு உறுப்பாக எடுத்து போடலாம். ஃபர்ஸ்ட் நான் ரெண்டு எடுக்கிறேன். அப்புறம் நம்ம என்ன எடுக்கணும், எக்ஸ் சமம் ரெண்டு எனில். இப்போ ஏல இருந்து ரெண்டு எடுத்துட்டேன். அப்போ நம்மளுக்கு என்ன தெரியும், that is F of ரெண்டு அப்படிங்கிறது என்னது, ரெண்டுங்கில் ரெண்டு, அதாவது கொடுத்துருக்கிறத ரெண்டால வகுத்து ஒன்னால கழிச்சுக்கோ. அப்போ என்ன கிடைக்குது, ஒன் மைனஸ் ஒன்னு சமம் ஜீரோ. ஓகேவா? அப்போ ரெண்டுன்னு போடும்போது நமக்கு என்ன விடை வருது, ஜீரோன்னு வருது. ரைட். நெக்ஸ்ட் பாருங்க, எக்ஸ் ஈக்குவல் டு நாலு எனில் அப்படின்னு போடுங்க. அப்போ என்ன கிடைக்குது, எஃப் ஆஃப் ஸோ நாலு சமம், அப்போ நாலு பை ரெண்டு மைனஸ் ஒன்று. ஸோ ரெண்டு டைம் அடிச்சிங்கன்னா நாலு கிடைச்சிடும். அப்போ ரெண்டு மைனஸ் ஒன்று சமம் ஒன்றுன்னு கிடைக்குது. அப்போ நாலுன்னு போடும்போது நமக்கு என்ன கிடைக்குது, ஒன்று கிடைக்குது. நெக்ஸ்ட் எக்ஸ் சமம் ஐ ஆறு எனில், ஏன்னா ஆறு தான் இருக்குது, ஆறு எனில் என்ன ஆகுது, எஃப் ஆஃப் ஆறு சமம் என்னன்னு போடணும், ஆறு பை ரெண்டு மைனஸ் ஒன்று. ஸோ ஆறு ரெண்டால வகுத்தா மூணு மைனஸ் ஒன்று that is equal to ரெண்டு. அப்போ ஆறுன்னு போடும்போது என்ன கிடைக்குது, ரெண்டு கிடைக்குது. அப்போ எக்ஸ் சமம் இப்போ பத்து இருக்கா, எக்ஸ் சமம் பத்து எனில் எஃப் ஆஃப் பத்துங்கிறது என்ன கிடைக்குது, பத்து கீழ் ரெண்டு மைனஸ் ஒன்று சமம் ஐந்து மைனஸ் ஒன்று that is equal to நாலு. அப்போ பத்துன்னு போட்டால் நமக்கு என்ன கிடைக்குது, நாலு கிடைக்குது. நெக்ஸ்ட் எக்ஸ் சமம் பன்னிரெண்டு எனில் என்ன கிடைக்குது நமக்கு, that is F of பன்னிரெண்டு சமம் ஸோ பன்னெண்டு ரெண்டால வகுங்க மைனஸ் ஒன்று that is ஆறு மைனஸ் ஒன்று சமம் ஐந்து. ஸோ அப்போ பன்னெண்டுன்னு போடும்போது நமக்கு என்ன கிடைக்குது, அஞ்சு கிடைக்குது. ஸோ இந்த மாதிரி சார்பு எடுக்கும் போது இங்கே ஒன்பது மட்டும் ஃப்ரீயா இருக்கு. அதனால இது என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்க வேண்டாம். இது வந்து ஜஸ்ட் ஃப்ரீயா விட்டுறலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஓகே ரைட். இப்போ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் என்னது, வரிசை ஜோடி கணம். ஸோ அதான் நான் இங்க எழுதியிருக்கேன். ஸோ வரிசை ஜோடி கணத்துல என்னென்னலாம் வரும் பாருங்க. That is இந்த பேர் அப்படியே எழுதுங்க. That is இங்க இருக்கு இல்லையா, அந்த ரெண்டுக்கு ஜீரோ நாலுக்கு ஒன்று அப்படிங்கிற அந்த பேரை அப்படியே நீங்க எழுதுனீங்கன்னா அவ்வளவுதான். ஓகேவா? ஸோ நான் இப்போ இங்க எழுதி காட்டிக்கிறேன் பாருங்க. ரெண்டுக்கு ஜீரோ, நாலுக்கு ஒன்று, நெக்ஸ்ட் ஆறுக்கு ரெண்டு, இது பத்துக்கு நாலு, பன்னெண்டுக்கு அஞ்சு. ஓகே, அந்த ஒன்பது அப்படியே ஃப்ரீயா விட்டுருங்க, அதுக்கப்புறம் க்ளோஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இதுதான் வந்து வரிசை ஜோடி கணம். செகண்ட் கொஸ்டின் என்ன கேட்டிருக்காங்க, that is அட்டவணைன்னு கேட்டிருக்காங்க. ஓகே, அட்டவணைன்னு சொல்லும்போது நம்ம அட்டவணை போடுவோம். ஓகே, எப்படி போடுவோம் அப்படின்னா, ஸோ நம்ம எக்ஸ்ன்னு எடுக்கும்போது எஃப் ஆஃப் எக்ஸ் என்ன அப்படிங்கிறத எழுதணும். ஸோ அதை நீங்க வந்து எழுதிக்கோங்க. ஓகே ரைட். இப்போ நமக்கு ரெண்டுன்னு போடும்போது என்ன கிடைச்சிருந்தது, that is ஜீரோன்னு கிடைச்சிருந்ததா, இது அப்படியே இங்க எழுதுங்க, அவ்வளவுதான். ரெண்டுன்னு போடும்போது ஜீரோ, நாலுன்னு போடும்போது ஒன்னு, அடுத்தது ஆறுன்னு போடும்போது ரெண்டு, அடுத்து பத்துன்னு போடும்போது நாலு, அடுத்து பன்னிரெண்டுன்னு போடும்போது என்ன கிடைச்சது, அஞ்சு. இப்போ இந்த ஒன்பதெல்லாம் போட தேவையில்லை, ஏன்னா நம்ம ஏபின்னு எடுக்கல, நம்ம எக்ஸ் எஃப் ஆஃப் எக்ஸ் தான் எடுத்திருக்கோம். அதனால நம்ம இதோட நிறுத்திக்கலாம். குறி படம் அப்படின்னு சொல்லும்போது நீங்க என்ன பண்ணணும், இதை வந்து ஏ அப்படின்னு எடுத்துக்கணும், இதை வந்து பி அப்படின்னு எடுத்துக்கணும். ஓகேவா? இங்க போய் எக்ஸ் எஃப் ஆஃப் எக்ஸ் எல்லாம் போட்டுறாதீங்க, ஏன்னா இங்க இருந்து இப்படி போகுது இல்லையா, இதுதான் வந்து நம்ம என்ன சொல்லுவோம், f of x that that is x by two minus one. So அதை நீங்க இப்படி போட்டுக்கலாம். ஓகே, இப்போ நீங்க என்ன எழுதணும், ஸோ உள்ள இருக்கக்கூடிய ஏல இருக்கக்கூடிய எல்லாமே நீங்க இங்க எழுதி தான் ஆகணும். ஸோ ரெண்டு நாலு ஆறு பத்து பன்னிரெண்டு, அதே போல பிலையும் எல்லாமே எழுதி தான் ஆகணும். That is zero ஒன்று ரெண்டு நாலு அஞ்சு ஒன்பது. பட் அட்டவணையில நம்ம விட்டுட்டோம், அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. பட் இந்த இந்த லாஸ்ட்ல இங்கே ஒன்று ஒன்பதுன்னு வரதை நம்ம விட்டாச்சு. ஸோ அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. பட் பியில் நீங்கள் எல்லாமே எழுதணும். ஏன்னா நம்ம இங்கே எடுக்கும்போது இது எஃப் ஆஃப் எக்ஸ்னு எடுத்துருந்தோம், அதனால நீங்கள் அதை எழுதிருக்கணும். இங்கே வந்து பின்னு எடுக்கிறதுனால நீங்கள் அப்படியே போட்டுக்கலாம். ரைட், இப்போ நீங்கள் மேப்பிங் ஒவ்வொன்று கொடுங்க. ஸோ ரெண்டு இப்போ ரெண்டுன்னு வரும்போது என்ன கிடைச்சிருந்தது? That is zero. ஓகேவா? நெக்ஸ்ட் அம்புக்குறி போட்டு இந்த மாதிரி போட்டுருங்க. நெக்ஸ்ட் நாலுன்னு இருக்கும்போது என்ன கிடைச்சது? That is ஒன்று. ஆறுன்னு போடும்போது ரெண்டு. அடுத்தது பத்துன்னு போடும்போது நாலு கிடைச்சது. அடுத்தது பன்னிரெண்டுன்னு போடும்போது அஞ்சு கிடைச்சது. அந்த ஒன்பது அப்படியே ஃப்ரீயாக விட்டுருங்க. ஸோ அதை பற்றி அலட்டிக்க வேண்டாம். ஓகேவா? ஸோ ஃபோர்த் கொஸ்டின் அது வரைபடம். ஸோ அதை நான் இங்கே போட்டிருக்கேன். That is இது வந்து எக்ஸ் ஆக்சஸ் அண்ட் இது வந்து ஒய் ஆக்சஸ் போட்டாச்சு. ஓகே ரைட். இப்போ வரிசை ஜோடி கணத்துல பாருங்க, ரெண்டு கமா ஜீரோ, நாலு கமா ஒன்று, ஆறு கமா ரெண்டு இல்லையா? இதெல்லாம் நம்ம வந்து எக்ஸ் ஒய், இது வந்து எக்ஸ்லையும் இது வந்து ஒய்லையும் குறிக்கணும், அவ்வளவுதான். ஓகே ரைட். அப்போ நம்ம அதுக்கு தான் எக்ஸ் ஒய்னு போட்டாச்சு. நெக்ஸ்ட் இப்போ எவ்வளோ போடணும் அப்படின்னு பார்த்தோம்னா இங்க பாருங்க, ஏழு இருக்கக்கூடிய எல்லா மதிப்புகளும் போடுங்க. பட் இதுல பாருங்களேன், ரெண்டு இருக்கு, நாலு இருக்கு. ஸோ நான் இங்க வந்து ரெண்டு எக்ஸ்ல வந்து ரெண்டு நாலு போட்டேன். அப்புறம் ஆறுக்கு அப்புறம் எட்டு இல்லை. ஸோ எட்டு இல்லை அப்படின்னு விட வேண்டாம். ஏன்னா நம்ம ரெண்டு ரெண்டா தானே நம்ம எடுத்திருக்கோம் மெஷர்மெண்ட், அதனால நம்ம எட்டையும் சேர்த்து போட்டுக்கலாம். ஸோ இங்க இருக்கக்கூடிய எட்டையும் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் ஆஸ் யூஷுவல் பத்து பன்னிரெண்டெல்லாம் அப்படியே போட்டுக்கோங்க. ரைட். அடுத்தது பியில் இருக்கக்கூடிய ஜீரோ டு ஒன்பது வரைக்கும் இருக்கா? அப்போ நம்ம அது ஃபுல்லாவே நம்ம வந்து இங்க ஜீரோ டு ஒன்பது வரைக்கும் நான் இங்க வந்து போட்டேன். ஓகே ரைட். அடுத்தது இப்போ நம்ம பாயிண்ட்ஸாக குறிக்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் பாருங்க என்ன இருக்கு. ஸோ ரெண்டுக்கு ஜீரோ, எக்ஸ் ஆக்சிஸ்ல ரெண்டுங்கிறது இது. அப்படி ஜீரோங்கிறது இதே இடத்துல தான் இப்படி போகும். அப்போ வந்து இந்த இடத்த வந்து நம்ம என்ன பண்ணணும்? ஸோ புள்ளி வச்சுட்டு என்ன போடணும்? That is ரெண்டு கமா ஜீரோ அப்படின்னு போடணும். அடுத்தது என்ன கொடுத்துருக்காங்க? நாலு கமா ஒன்று தானே. அப்போ நாலு இங்கேருந்து இப்படி போகுது. அப்போ ஒன்னு இங்கே தான் இருக்கு. அப்போ இந்த இடம் இல்லையா? ஸோ அப்புறம் இப்படி ரவுண்ட் போட்டு நீங்க என்ன பண்றீங்க? ஸோ நாலு கமா ஒன்னுன்னு குறிச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் இப்போ ஆறுக்கு என்ன கொடுத்து ரெண்டு. ஓகேவா? அப்போ ஆறுக்கு அப்போ ரெண்டுங்கிறது எங்க வருதுன்னு பாருங்க. ஸோ ஆறுக்கு நான் இங்கே போய் நிற்கும் போது எனக்கு ரெண்டு நேராக இங்கே வருது. ஸோ அப்போ நான் இந்த இடத்த வந்து என்ன எழுதுறேன்? ஆறு கமா ரெண்டு. ஓகே, நெக்ஸ்ட் என்னது? பத்துக்கு நாலு. ஓகேவா? ஸோ இப்போ பத்துன்னு இருக்கும்போது பாருங்க இங்கே வந்துருங்க. பத்துன்னு இருக்கும்போது எங்க அப்படியே நேராக போகும்போது எங்க கிடைக்குது? சார் நாலு கிட்ட. அப்போ இப்போ நாலு பாருங்க இங்கே வருதா? ஸோ அப்போ இது வந்து என்னது? ஸோ பத்து கமா நாலு அப்படின்னு எழுதிக்கோங்க. நெக்ஸ்ட் பன்னெண்டுக்கு என்னது? அஞ்சு. அப்போ பன்னெண்டுக்கு பாருங்க. ஸோ பன்னெண்டுக்கு அஞ்சு. பன்னெண்டு இப்படியே நேராக போகும்போது அஞ்சு எங்க இருக்கு? இப்படியே நேராக இப்படி வருது. ஸோ கிட்டத்தட்ட இந்த இடம். ஓகேவா? ஸோ இது என்னது? பன்னிரெண்டு கமா அஞ்சு அப்படின்னு எழுதிருங்க. ஓகே, இது எக்காந்து கொண்டு போய் இப்போ இப்போ இப்படி ஜாயின் பண்றதெல்லாம் பண்ணிடாதீங்க, அது தவறா போயிடும். ஸோ இந்த ஜாயிண்டிங்லாம் பண்ணக்கூடாது. ஓகேவா? ஸோ அப்போ நமக்கு வரைபடம் வந்து தேவையான வரைபடம் இதுதான். இதுதான் நம்மளுடைய.